ஒரு கலை இல்லாம போயிடுச்சு, இருக்கிற இடம் தெரியாம போயிடுச்சு. மிஞ்சி இருக்கிறது 6 கலை இல்ல, ஒரு கலை போய் 5 கலை தான் நிரந்தரம். அந்த 5 கலையுமே பஞ்ச பாண்டவர் வனவாசம். அந்த பஞ்ச பாண்டவர் வனவாசத்துல தத்தளிக்கிற நிலைமடி அம்மா. பல போராட்டத்தை சந்தியாச்சாச்சு, பல குழப்பத்துக்கு சந்திச்சாச்சு. எல்லாருமே அந்த பூமியில ஒரு தெய்வத்தை வச்சு வழிபாடு பண்ணாங்க. அந்த பூமியில ஒரு இடத்துல ஒரு தெய்வம் குடிகொண்டு இருக்குது. அது ஆண் தெய்வமாகவும் இருக்கலாம், பொன் தெய்வமா இருக்கலாம். பச்சை மரம், வேப்ப மரத்தை கடையில, அரச மரம், அத்தி மரம், ஆலமரம், தென்னை மரத்தை கடையில அந்த தெய்வம் கட்டாயம் இருக்கணுமாடாப்பா. அதே போல அந்த இடத்துல ஒரு நீர் விழிச்சோ நீர் தோட்டமோ ஒரு நீர் பிரிஞ்சு போற மாதிரி வாய்க்காலோ கிணறோ குட்டையோ குளமோ ஒண்ணு 100 அடி தூரத்துல இருக்குதுடாப்பா, கேட்டுக்கடாப்பா.
இருக்குமா, இருக்கு.
அதே மாதிரி அந்த காட்டுக்கு போற வழியில பங்குற இடத்துல ஒரு மாரியம்மன் கோயிலோ காளியம்மன் கோயிலோ ஒண்ணு இருக்குதுடாப்பா, கேட்டுக்கடாப்பா.
ஆமாமா.
இருக்கா?
அதே மாதிரி அந்த இடத்துல மந்திரம் தாந்திரம் மாந்திரிகம் இப்ப ரொம்ப நிறைய ஆகி போச்சுடாப்பா. உள்ள போய் பார்த்தேன். அவன் அவன் தண்டை எடுத்தவன் கோயில்காரன், கொண்டை எடுத்தவன் கோயில்காரன், என்னது உண்ணுதுன்னு நல்லா சண்டை பண்ணிட்டு பிரச்சனை பண்ணிட்டு குடும்பத்தையும் நாசம் செஞ்சு கோர்ட்டு வழக்கு பிரச்சனை நியாயம் பஞ்சாயத்து இதெல்லாம் நடந்துட்டு இருக்குதான்னு கேளுடாப்பா.
ஆமாமா, ஆமாமா.
இந்த நியாயத்துக்கு சரிப்பட்டு வர மாட்டேங்கிறானுங்க, பஞ்சாயத்துக்கு சரிப்பட்டு வர மாட்டேங்கிறாங்க, எது சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க, கோர்ட்ல தீர்ப்பு உங்க பக்கம் வந்தாலும் விட்டுட்டு வெளியே போக மாட்டேங்கிறாங்க. அந்த அளவுக்கு அங்க பிரச்சனை கொடுக்குறாங்கடாப்பா.
ஆமாம்மா. ஆமா.
வெட்டுறேன் குத்துறேன், நான் சம்பாதிச்ச மண்ணு என் இடம் மண்ணு, நின்னு பார்த்தா கரண்ட் தெரியுமாடாப்பா, கேட்டுக்கடா.
ஆமாமா.
உண்மையா இல்லையா?
ஆமா, ஆமா. ஆமாமா.
தாவரமா ஏதோ வச்சிருக்கிறாங்கடாப்பா, தாவரமா இப்ப அது இருந்துச்சுப்பா, இப்ப அது இல்லடாப்பா, அதையும் கேட்டுக்கடாப்பா.
சரிம்மா. இல்லம்மா, இல்ல.
வெறும் மொட்டைக்காடா மொட்டை இடமா மொட்டை தடமா இருக்குதுடாப்பா.
ஆ. ஆமாமா.
ஒரு பழங்காலத்து வீடு ஓலை குடிசை ஓட்டு அரண்மனை ஒண்ணு இருந்திருக்கிறப்பா, அதுவும் இப்ப இல்லாத பண்ணிட்டாங்களான்னு கேட்டுக்கடாப்பா.
இல்லம்மா, இல்ல.
ஒரு பெரிய பாம்பு ஒண்ணு அங்க இருந்துச்சு, அந்த பாம்பு இப்ப இல்லடாப்பா, அது வெளியேறிடுச்சுடாப்பா. ஒரு புத்தாங்கரை ஒண்ணு இருந்துச்சுடாப்பா, அது மழை இடிச்சால சுக்குநூறா எல்லாம் எடுத்துக்கிட்டாங்கடாப்பா.
சரிம்மா.
இன்னைக்கு அந்த இடத்துல எல்லாமே போட்டியா நிக்குது, கோளாறு இருக்குது. அந்த இடத்துல கோளாறு நடந்திருக்குதுடா ஐயா.
ஆமாமா.
அம்மாவா இல்லையா?
ஆ, ஆமாம்மா.
மண்ணு யாருக்குமே கிடைக்காத மாதிரி பண்றதுக்கு திட்டம் போட்டாங்க.
இல்ல, இல்லம்மா. ஆ.
அதுல முக்கியமான 3 பேர் தான் ரொம்ப திட்டத்துக்காரங்க.
யாருமே இல்ல. ஆமாமா.
அந்த 3 பேத்துக்குள்ளயுமே இப்ப பெரிய மனஸ்தாபமும் பெரிய கோளாறு நடந்துட்டு இருக்குது.
ஆமா. ஆமாம்மா. ஆ.
நீங்க 4வது கட்ச மூத்த கட்சி, அந்த மூத்த கட்சியில உங்களுக்கு எதுவுமே இல்லை.
ஆமாமா.
உள்ளேயே வரக்கூடாதுங்கிற ஒருத்தன்.
ஆமாமா. ஆமா.
எங்க பங்கு இருக்குது?
ஆமா, ஆமா. ஆமாமா.
யாருக்கு பங்கு இருக்குது?
ஆ.
நீங்க என்னத்துக்கு உள்ள வரீங்க?
ஆமா.
உங்களால முடிஞ்சது நீ பாரு, என்னால முடிஞ்சது நான் பாருங்கிறான்.
ஆமாம்மா.
அந்த இடத்துல போகும்போது ஒரு பாலம் ஒண்ணு இருக்குதான்னு கேளுடப்பா, அந்த பாலத்தை தாண்டி தான் போகணுமான்னு கேட்டுக்கிறப்ப.
பாலம் இருக்குமா, இருக்குமா.
அதே மாதிரி தெற்கு தெற்கு திசையில தெற்கு வடக்கு தூரத்துல ஒரு ஏரி கரை, அந்த ஏரியே இல்ல அந்த சுடுகாடா ஒரு கண்ணுக்கு தெரியுதுறப்பா. அது உண்மையா பொய்யான்னு கேட்டுக்கிடாப்பா.
இருக்குமா சுடுகாடு. இருக்குமா, இருக்கு சுடுகாடு.
மண்ணுக்குள்ளேயே நுழையாத அளவுக்கு கேரளா மந்திரி ராவதி கேரளா நம்பூதிரி கிட்ட போய் செஞ்சு கொண்டு வந்து அந்த பூமியில வச்சு இன்னைக்கு நேரத்துல 1.5 வருஷம் ஆகுது. யாருமே அந்த மண்ணுல போய் ஜெயிச்சு யாருமே வெளியே வர மாட்டாங்க.
வரலம்மா, யாரும் வரல.
ஆ.
யாரு போனாலுமே அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு கேவலம் பட்டு தான் தலை குனிஞ்சுதான் வரணும்.
ஆமாம்மா. ஆமாம். ம்.
அதை பத்தி நீங்க பேசலாம், பிடிக்கலாம், பண்ணலாம், போகலாம். அதை யாரோ 4 பேர்த்த நாயம் கூட்டிட்டு போகலாம்னா உங்க குடும்பத்துல பிரச்சனை, உங்க கோளாறு இருக்கு உங்களுக்கு மேல ஆகி போயிடும்.
ஆமாம்மா.
அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு பிரச்சனையாகி அந்த இடத்த விட்டு வெளியே துரத்தி போடுவாங்க.
ஆமாம். அப்படிதான் நடக்குது.
1ல இருந்து 10க்குள்ள ஒரு நம்பர் சொல்லாயா.
6மா.
வண்டி யாருக்கா விபத்தானுச்சு?
இவனுக்குதும்மா, தம்பிக்கு பார்த்திபன்.
ஏப்ப பேச மாட்டியா?
ஆமாம், பேசவே மாட்டான், உட்காந்துருப்பான்.
ஆ ஆ.
அவனுக்கு பேச தெரியாது.
ஏப்ப பேச மாட்டியா?
பார்த்திபன்.
பேசவே
ம், சொல்லு.
வாய் திறந்து சொல்லுங்க.
பேச மாட்டியா?
பேசுவேன் பேசுவேன்.
அப்புறம் பேசுங்கிற அப்புறம் கம்மு நேக்கிற எப்படி வண்டிக்கெல்லாம் வந்துச்சுன்னு கேளடப்பா. உயிர் தப்பிச்சு ஒரு நொடியில வெளியே வந்திருப்பான்டா.
எப்படி விழுந்துச்சு?
ஆமாம் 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 ஆமாம்.
இல்லைன்னா உயிர் போயிருக்க வேண்டியதுடா.
அடிபட்டதான். அடிபடுறதாம்மா தூக்கி.
ஆமாம் ஆமாம்.
உனக்கு சாமி கேட்க விருப்பம் இல்லை. ரெண்டாவது உனக்கு இது மேல நம்பிக்கையும் இல்லை. நான் உடைச்சி சொல்லிவிட்டேன்.
ஆமாம் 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 ஆமாம்.
என்னமோ அவங்க வந்திருக்கிறாங்கன்னு கூட வந்திருக்கிற மற்ற தெய்வம் மாதிரி கிடையாது. நான் உடைச்சு பேசுறவன்.
வரமாட்டேன்ட்டான். மல்லு கட்டி தான் அழைச்சிட்டு வரேம்மா.
உனக்கு சாமி கேட்கவே விருப்பம் இல்லை. ரெண்டாவது வந்து சாமி பார்க்கவும் உனக்கு விருப்பம் இல்லை. ஏதோ ஏனாதானமா நம்பிக்கை இல்லாம தான் என்னமோ கூட வந்து உட்கார்ந்து இருக்கிறாங்க.
மல்லு கட்டி தான் அழைச்சிட்டு வந்தோம் இன்னைக்கு.
இந்த சொத்து யாருக்கு போவோம்?
இவன் இவனுக்கு தாம்மா.
இவன் இல்லாம போயிட்டா,
இல்லை, யாருக்கும் இல்லையே. அவன் தானே பங்கு, வேற யாருக்கும் இல்லை.
இப்ப இவன் இல்லாம போயிட்டா யாருக்கு போவோம்?
அவன் இவ அத்தை மகனுக்கு.
எவன் போட்டி போறானோ, எவன் சண்டை பண்றானோ, எவன் செய்யறானோ அவன் எடுத்துக்குவான்.
ஆமாம், அவனுக்கு போகுது. ஆ.
அதுதான் இப்ப அங்க நடந்துட்டு இருக்குது. இவனுக்கும் புத்தி இருக்கிற அளவுக்கு அறிவு இல்லை, வாய் தான்.
ஆமாம் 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 ஆமாம்.
வாய் இருக்கிற அளவுக்கு புத்தி இல்லை.
ம்.
வெளுத்ததெல்லாம் பால், கருத்ததெல்லாம் தண்ணி நம்பி போறவன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
கடைசியில கொண்டு போய் காலை விட்டுக்கிட்டு ஐயோ நம்ம மாட்டிக்கிட்டோம் முழிப்பான்.
ஆமாம்மா.
பணமும் அப்படித்தான் கேட்டா கொடுத்துருவான்.
ஆ.
திருப்பி அங்க போய் சண்டை பண்ணி தான் வாங்கிட்டு வருவான்.
ஆமாம் ஆமாம்
தேவையில்லாத இடத்துக்கு போய் தேவையில்லாத உறவு மாட்டி தேவையில்லாத பிரச்சனையும் பண்ணிக்கிட்டான்.
ஆமாம் ஆமாம்
எவனை இவன் கூட நம்பி இவன் எவன் கூட வச்சிருக்கிறானோ அவன்லாம் இவனுக்கு பகரையாத்தான் நிற்பான், பங்காத்தான் கொண்டு போய் விடுவாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
அந்த இடத்துல அந்த மண்ணுல அந்த பூமியில கெட்டது இருக்குதாயா நீங்க யாரும் உள்ள போக முடியாது.
ம்.
அப்படி மீறி உள்ள போனாலும் ஏதாவது தொந்தரவோ பிரச்சனையோ கோளாறோ நடந்தே தீரும்.
போக முடியலம்மா, போகலம்மா, இன்னும் போகவே முடியலை. போகிறதுக்கு நீங்கள் தான் வழி வகுக்கணும் அவனுக்கு. அவன் ஒன்றும் போகவே இல்லை. வேன் அடிபடுது, கார் அடிபடுது, ஒன்று ஒன்றா அடிபட்டுக்கிட்டே இருக்குது அவனுக்கு.
நான் அதான் விபத்தாகி போச்சுன்னு சொல்லிட்டேன்.
ஆமாம், அந்த இடத்துக்கு போகிறதுக்கு நீங்கள் தான் வழி வகுக்கணும். 10 வருஷம் ஆகுது அவன் அந்த இடத்துக்கே போகல இன்னும்.
அவங்க அப்பன் பேர் என்னன்னு கேளு.
செங்குல் உங்கள் அப்பா
செங்குட்டுவன்.
போய் அந்த நேரம் அந்த சோளத்தை தொட்டு கும்பிட்டு தொட்டு கும்பிட்டுட்டா
போயிட்டு வா.
கும்பிட்டு பயந்து
படப்படன்னு எழுந்திரிச்சோடு.
போவேம்மா.
போகுமா போ.
யாரா அங்க இருக்கிறது? அங்க யார் இருக்க வெளியே வர சொல்றான். அங்க யார் இருக்கிறது?
இருக்கான்.
அங்க என்ன வேலை?
அதனாலதாம்மா நாங்கள் மன்னார் வந்தோம்.
கேட்டுக்கடி அம்மா ஏட்ட பாடத்தை படிக்கிறேன்.
உன்னுடைய தாலி போனதுக்கு காரணம் அந்த மண்ணு தாண்டி. அந்த தாலி இறங்கினதுக்கு காரணமும் மண்ணு தாண்டி. காரி ஆவர முட்டு காலை புடிச்சு வீட்டுக்காரன காலை அடியோட கமுத்தி விட்டாங்க. வீதியம் பேசிக்கிட்டு விளையாடி பார்த்துட்டாங்க. பல பிரச்சனைக்கு ஆளாகி பல தொந்தரவுக்கு ஆளாகி நிற்கிற நீ மூணு குழந்தாயா முச்சத்துல நின்னே திருணும் அடியம்மா. அதுல ஒண்ணு கலிகம் போனா மிச்சம் ரெண்டு இருக்கணும் ஐயா. ரெண்டுமே நல்லது, நல்ல வாழ்க்கை வாழல. பரதேசம், பங்கம், பலி, பட்ட சொல்லி, வீண் கெட்ட பேரு, அவமானம், உன் பிள்ளைங்க எல்லாமே நடந்துதான் வரணும். இந்த மண்ணுக்கோசரம் நீ போடாத பாடுபடுற போராட்டத்துக்கு நிக்கிற எல்லாமே பண்ணி பார்த்துட்ட. ஆனா ஒரு அகல கூட அந்த மண்ணுக்கு போக முடியாத அளவுக்கு. அந்த மண்ணுக்கு ஏமா இவன் என்னைக்கு அந்த மண்ணுக்குள்ள போறானோ அன்னைக்கு கத்தியும் எடுத்து வெட்டுற அளவுக்கு ஆள் வருவாங்க.
இவன் போக முடியலம்மா, 10 வருஷம் ஆகுது அங்க போகவே முடியல.
இங்கதான் கோளாறு பண்ணி வச்சுட்டாங்கன்னு சொல்லிட்டேனே.
நீங்க தாம்மா அவனுக்கு பண்ணணும். அவன் போய் அடி வைக்கிறாங்க.
இவன் மண்ணுக்கு போறான்னு 4 பேர்த்த கூட்டிட்டு போவான். இவன் பழகின ஆளு கூட இருக்கிறவங்க எல்லாத்தையும் கூட்டிட்டு போவான். போலான்னு அங்க போவான். அங்க போனாவே வண்டி அடிபட்டு உதப்பட்டு அசிங்கப்பட்டு தான் கீழே வரணும்.
இவனே போக மாட்டாங்கறாமா, இவனே போக மாட்டாங்க அந்த இடத்துக்கே போக மாட்டாங்க. சொத்து கிடக்கு போகவே மாட்டாங்க அந்த பக்கம்.
அதை பற்றி பேசவும் மாட்டேங்கிறான்.
இவன் நீங்க இவன் அந்த இடத்துல போய் உட்காரணும். எங்க அம்மா நீ இதுவும் போய் அந்த இடத்துல உட்காரணும்.
முதல்ல நீங்க சும்மாவாவது அந்த இடத்துக்கு போயிட்டு வாங்க.
நீங்க தாம்மா வழி வைக்கணும்.
ம்.
போயிட்டு சனி மூலையில வந்து மண் அள்ளிட்டு வாங்க.
சரிம்மா.
அதுக்கப்புறம் அது யாரு, எங்க இருக்குது, எந்த மாதிரி கொண்டு நான் சொல்லிட்டு இப்ப கேரளாக்காரன் செஞ்சிருக்கிறான்னு கொண்டுட்டு போய் வச்சிருக்கிறாங்கன்னு சொல்லிவிட்டேன்.
சரிம்மா. சரிம்மா. ஆ.
அது முதல்ல எங்க இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம்.
சரிம்மா.
நுழை வாயில இருக்குதா, சனி மூலையில இருக்குதா, அக்னி மூலையில போட்டு கட்டி இருக்கிறான்னா அப்புறம் பாத்துக்கலாம்.
ஆ. சரிம்மா. எங்கம்மா அள்ளிட்டு வரணும்? வீடு இருக்க இடத்துலயா?
நீ எங்க அள்ளிட்டு வந்தாலும் சரி, அந்த மண்ணு மொத்தத்துல இங்க எங்க இருந்து மண் அள்ளிட்டு போனா நல்லதுதான்.
சரிம்மா. சரிம்மா.
அந்த மாதிரி எங்க இருந்து மண் அள்ளிட்டு வந்தா நல்லதுதான்.
சரிம்மா. அந்த மண்ணுல எங்க வேணாலும் அள்ளிட்டு வரலாம்.
அள்ளிட்டு வா, நான் பாத்துக்கிறேன். அதை யாரு என்ன எப்படி செஞ்சாங்க, ஏது செஞ்சாங்க, அதை என்ன பண்ணாங்கன்னு தெல்ல தெளிவா நான் சொல்லிக்கிறேன்.
சரிம்மா. சரி. ஆ. சரிம்மா.
ஆனா அது நீங்க எப்படி மீறி போனாலுமே ஒரு ரத்தம் சிந்தி தான் போவீங்க அந்த இடத்துக்கு.
சரிம்மா.
துளியோண்டாத ரத்தம் சிந்தும்.
ஆ. அந்த இடத்துக்கு போய் தான் எங்க அப்பா போனாரு. இப்ப எங்க அப்பா போனதுக்கு அப்புறம் இவன் அந்த இடத்துக்கு போகவே முடியலம்மா. அடி அறவே போக மாட்டாங்க அந்த இடத்துக்கு.
நான் இப்ப நீ சொல்லிட்டேன், மண்ணுக்கோசம் தான் உன் தாலி போணுச்சு. காரி அவரை மட்டும் காலை பிடிச்சாங்க, காரி முடிஞ்சோன்னே வீதியும் பேசிட்டாங்கன்னு சொல்லிட்டேன்.
ஆமா. எல்லாம் எங்க அப்பா சொத்தெல்லாம் செத்தோன்னா புடுங்கி வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கு, கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
உன் அப்பா சொத்து மட்டும் இல்ல, உதவி செஞ்ச பணம் காசே இல்லைன்னு விட்டாங்க.
இல்லன்ட்டாங்க.
சொத்துக்கு எங்க போயிட்டா, உதவி செஞ்ச பணம் காசே இல்லைன்னு விட்டாங்க. கடைசியில நல்லா நீங்க தான் ஒண்ணும் இல்லாம வெறும் இதா உட்காந்துட்டு இருக்கிறீங்க வீதியில. வாங்கி தினமா உன் இடத்துல பயிர் நட்டு அந்த பயிர் எடுத்து காய்கறி தினமெல்லாம் நீ பணக்காரனாக்குறாண்டி உன் இடத்துல.
ஆமாம்மா. அவன் தாம்மா நிக்கிறான் இப்ப. அவன் எங்க சொங்கத்துல சொத்துங்கிறதே மாறி போயிட்டுமா.
சொல்றது உனக்கு அர்த்தம் புரியுதா? இப்ப இது என் பூமி, என் பூமியில ஒரு இடத்துல வந்து நான் எல்லாம் வச்சிருக்கிறேன்.
ஆமா ஆமா.
அதை ஒரு காயோ கனியோ பறிச்சு தின்னமா நீ பணக்காரனாக்குறான்.
ஆமா.
அந்த மாதிரிதான் இப்ப இவன் ஒண்ணுமே பண்ண முடியல.
தொட முடியலப்ப நாங்க. தொட முடியலம்மா. நாங்க போட்டதை நாங்க எடுக்கிற போய்.
ஒரு கூழாங்கல் ஒண்ணு தொலைவி எடுத்துட்டு வாங்க ஐயா.
நாங்கள் போட்டு வச்சோம்,
போ போ போய் எடுத்துட்டு வா. நீ போய் எடுத்துட்டு வா. அம்மாவுக்கு எந்திரிக்க முடியாது. கூழாங்கல்.
நாங்கள் போட்டு வச்சோம், அவ சாப்பிட்றோம்ல எங்கள்கிட்ட காட்டாலே.
அம்மாவுக்கு உடம்பு பார்த்து
ஒண்ணு தாயா படிப்பேன், ரெண்டு படிக்க மாட்டான் யாருக்குமே.
சரிம்மா.
ஒரு வாக்குனா ஒரு வாக்கு தான், மண்ணுனா மண்ணு தான்.
சரி.